வணக்கம். நூற்றுக்கு நூறு உங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. இன்று ஊடகங்களில் பரவிட்டுருக்க ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கருத்து பெட்டியில் கேட்டுட்ருக்கீங்க. அதாவது காலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெசேஜஸ் வந்துருச்சு. ஸோ இதே தான் இந்த இந்த இதை பற்றியே தான் வந்துட்டு கேள்வி எழுப்பிட்டுருக்கீங்க. போலியான செய்திகளை கண்டு நீங்கள் யாரும் ஏமாற வேண்டாம். சில பேர் வந்து ஒரு நியூஸை வைரல் ஆக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் மறுபடியும் வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஆசிரியர் பணி நியமனம் கிடையாது என அமைச்சர் தற்போது கூறியது உண்மையா? அமைச்சர் அப்படி சொன்னாரா? ஃபர்ஸ்ட்டு அதை முன்ன சொல்லுங்க பார்க்கலாம். அமைச்சர் என்ன சொன்னார்? பணி நியமனம் இல்லைன்னு யாருக்கு சொன்னார்? பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் இல்லை அப்படின்னு தான் சொன்னாரே தவிர இந்த டிஎன் டெட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏங்க இப்படி ஒரு நியூஸை தேவையில்லாமல் போடுறீங்க? எல்லா ஹெட்டிங்லையும் டிஎன் டெட் டிஎன் டெட்டுன்னு நீங்கள் ஆட் பண்ணி போடுறதுனால மட்டும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நானும் பார்க்குறேன், எல்லா டாப்பிக்லேயுமே டிஎன் டெட் அப்படின்னு நீங்கள் ஆட் பண்ணுறீங்க. ஒரு விஷயம் ஆசிரியருக்கு போய் சேரணும் அப்படின்னா மட்டும்தான் வந்துட்டு நீங்கள் அப்படி தலைப்பு போட வேண்டிய அவசியம் இருக்குது. சரி, அப்படியே நீங்கள் வைரல் ஆகணும்னு போட்டால் கூட பணி நிரந்தரம் இல்லைன்னு இப்படி ஒரு டாபிக் பார்த்தோன்னே அப்படியே பக்குன்னு இருக்கு இல்லையா படிச்சும் போது. இல்லை, இது உண்மை, தயவு செஞ்சு இது உண்மையான நியூஸ் கிடையாது. நான் எல்லாத்துக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு நியூஸ் டிஆர்பி வெப்சைட்டில் வந்தால் மட்டும்தான் அது உண்மையான செய்தி மற்றும் சரியான வந்துட்டு அதற்கான ஆதாரம் இருந்து பேசினா தான் வந்துட்டு அந்த தகவல் வந்து ஊர்ஜிதமான உண்மையாகும். நாமளாக வந்து ஒன்று க்ரியேட் பண்ணுறது வேறு, நடக்கிறது வேறு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமைச்சர் வந்து பிப்ரவரி பதிமூணில் சொன்னார் இல்லைங்களா ஒரு விஷயம். ஆமாங்க, வெயிட்டேஜ் முறையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அது மட்டும்தான் அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமேட்டு எதை பற்றியுமே வந்துட்டு அவர் டெட்டை பற்றி வந்துட்டு அது இன்க்ளூட் பண்ணவே இல்லை. எக்ஸாம்ஸ் வைக்கிறத பற்றியும் டென்த் டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம் பற்றி பேசுகிறாங்க. அப்புறம் வந்து டிஆர்பி கண்டக்ட் பண்ணதை பற்றி பேசினாங்க. ஸோ நூலகங்களை பற்றி பேசினாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்களே தவிர இன்னும் வந்துட்டு இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை பற்றி எதுவுமே வந்து அவர் இன்னும் எதுவுமே சொல்ல. காலி பணியிடங்களை அதிகரிக்கிறதை பற்றி இப்போ ஸ்கூல்ஸில் வந்து நடந்துட்டுருக்கு ப்ராசஸ்ஸு. ஸோ இன்னும் வந்து இதை பற்றின நியூஸ் எதுவுமே வந்துட்டு இன்னும் வெளியிடலை, அதாவது ஆதாரத்தோடு. ஸோ வந்து தயவு செய்து மனக்கலக்கம் யாரும் அடைய வேண்டாம். இதனால வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். ஓகேங்க, நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம நூற்றுக்கு நூறு சேனலுடன் இணைந்திருங்கள். செய்திகளுடன் என்றென்றும் உங்களுடன் நான்.